வானத்தின் கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால், வானத்தின் கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால் ரட்சிப்படைய வழி இல்லையே, இரட்சகரேசு வழியவரே. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார் என்று நாம் வாசிக்கிறோம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்திருந்த நியாயப்பிரமாணத்தின்படி பிரதான ஆசாரியன் பாவ நிவிர்த்தி செய்வதற்காக வருடத்திற்கு ஒரு முறை பாவ பிராயச்சித்த நாளில் தன் பாவங்களுக்காகவும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவ நிவிர்த்திக்காகவும் பாவ நிவாரண பலியை செலுத்துவான். இதற்காக 2 ஆடுகள் தெரிந்து கொள்ளப்படும். அதில் ஒன்று தேவனுக்கு பலியாக செலுத்தப்படும், மற்றொன்று ஜனங்களின் பாவங்களை சுமந்து கொண்டு செல்லும்படி போக்காடாக விட்டுவிடப்படும். இந்த இரண்டாவது ஆட்டின் தலையிலே பிரதான ஆசாரியன் கைகளை வைத்து ஜனங்களுடைய பாவங்களை அதன் மீது ஏற்றி அதை கொண்டு போய் ஜனசஞ்சாரமற்ற ஒரு இடத்திலே விட்டு விடுவான். அந்த ஆடு பாவங்களை சுமந்து கொண்டு ஜனசஞ்சாரமற்ற இடத்திலே திரியும்படி விட்டுவிடப்படும். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டுகிற உதாரணமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று அழைக்கப்பட்டார். ஏனெனில் அவர் சர்வ உலகத்தின் பாவ பாரத்தையும் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு நமக்காக கல்வாரி சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றினார். சங்கீதக்காரன் சொல்லும்போது மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று கூறுகிறார். நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறவராகவும் ஒருபோதும் நினைவு கூறாதவராயும் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களை நினைக்க முடியாத அளவு தூரத்திற்கு நம்மை விட்டு விலக்கி விடுகிறார். நீங்களும் உங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டுமா? மனம் திரும்பி பாவி என்பதை ஒத்துக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலி மரணத்தில் அவருடைய உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். மன்னிக்கப்படுவது மட்டுமல்ல, அவைகள் உங்களை விட்டு தூரமாய் விலக்கிவிடப்படும். அப்படி நீங்கள் பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் பெற வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாக இருக்கிறது. ஆமேன்.